ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு பொங்கலுக்கு வழக்கமாக பொங்கல் பரிசாக பச்சரிசி, வெல்லம் மற்றும் முழு கரும்புடன் இலவச வேட்டி சேலை வழங்கி வருகிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த ரொக்க பணமானது வழங்கப்படவில்லை. ஆனால் மக்களிடம் ரொக்க பணம் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. ஏற்கனவே அதிமுக ஆட்சியிலும் பொங்கல் பரிசாக தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை வழங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த முறை அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டி பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். அதற்கான நிதி ஆதாரங்களையும் திரட்டுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்றன. இதனால் கூடிய விரைவிலேயே இதற்கான அறிவிப்பும் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.